உங்கள் சாதகத்தில் நீங்கள் தொழில் பண்ண போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இல்லை சம்பளத்துக்கு சேலரி நல்ல கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அப்போ நல்ல சம்பளம் நல்ல சேலரி வரணும் அப்படின்னா என்ன சொல்கிறது, உங்கள் சாதகத்தில் இப்போ சிவன் கோயில்னால் இப்போ கரூர் பசுபதீஸ்வரர் அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி, கரூர் சித்தர் கருவூரார் முருகப்பெருமான். அப்போ அந்த கரூர் பசுபதீஸ்வரன் கோயிலில் இவங்க பேர் எல்லாமே குடிகொண்டிருக்கிறாங்க, இந்த தெய்வம். அப்போ அந்த கோயிலில் போய் பாருங்கள். அதாவது எப்படின்னா 9 நவக்கிரகத்தை பாருங்கள். சனி பகவான் வந்து மேற்கு பார்க்க இருப்பார். என்னங்க, சனி பகவான் மேற்கு பார்க்க இருப்பார். அதே பாருங்கள், ராகு பகவான் தென்மேற்கில் இருப்பார். கேது பகவான் பாருங்க வட மேற்கில் இருப்பார். குரு பகவான் பாருங்க வடக்கு பார்க்க இருப்பார். புதன் பகவான் பாருங்க, அதாவது சனி மூலை, அதாவது தென் கிழக்கு மூலையில் புதன் பகவான் இருப்பார். சுக்கிர பகவான் வந்து கிழக்கு பார்க்க இருப்பார். சூரிய பகவான் மத்திய நிலையில் மத்தியத்தில் கிழக்கு பார்க்க இருப்பார். சந்திர பகவான் தென் கிழக்கு மேற்கு பார்க்க இருப்பார். அதே செவ்வாய் பகவான், செவ்வாய் அங்காரவன் செவ்வாய் பகவான் தெற்கு பார்க்க இருப்பார். அப்போ உங்கள் சாதகத்தில் நீங்கள் கம்பல் பண்ணி பாருங்கள், இந்த நவக்கிரகங்கள்லாம் உங்கள் சாதகத்தில் எந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு. லக்னாதிபதி மேற்கு திசையில் இருக்குது, 6 குடையும் 10 குடையும் மேற்கு திசையில் இருந்தால் நீங்கள் கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்டது போகலாம். 6 குடைவன் உங்கள் லக்கணத்துக்கு 6 குடைவன் வடக்கு பார்க்க குருவாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம். புதனாக இருந்தால் நீங்கள் சென்னை போகலாம். 6 குடைவனும் 10 குடைவனும் வேலைக்காக, உத்தியோகத்துக்காக. இப்போ குருவாக இருக்கார், உங்களுக்கு 6க்கும் 10 குடையும் குருவாக இருக்கார், உங்கள் லக்கணத்துக்கு 6க்கும் 10 குடையும் குருவாக இருக்காருன்னா பெங்களூர் போகலாம். அதே நேரத்துக்கு வந்துங்க இப்போ சந்திரன் இருக்கார். சந்திர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதாவது அந்த தெற்கு மூலையில் வந்து தென்கிழக்கில் வந்து சந்திர பகவான் மேற்கு இருப்பார். இப்போ நீங்கள் சிலோன் போகலாம். இந்த மாதிரிலாம் போகும்போது அந்த சந்திரன் நல்ல நிலைமை இருந்தால், சந்திரனா நீர்க்கரகம், கடல் கடந்து போகிறது, சிலோன் போகிறது. அப்படி சந்திரன் உங்களுக்கு நல்ல நிலைமை இருந்தால் நீங்கள் சிலோன், கடல் கடந்து எந்த நாட்டுக்கும் நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. சுக்கிர பகவான் வந்து கிழக்கு பார்க்க இருப்பார். உங்கள் சாதகத்தில் கிழக்கு பார்க்க இருக்காரா? சுக்கிரன் உங்களுக்கு லக்கணத்துக்கு எத்தனை குடையவன்? 10 6 குடையவனா? தொழில் ஸ்தானாதிபதியா? அப்போ நீங்கள் திரைப்பட சம்மந்தப்பட்டது, கதை வசனம் சம்மந்தப்பட்டது, கேமராமேன் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் சென்னை போகலாம். மத்தியத்தில் வந்து சூரிய பகவான் இருப்பார். மத்தியத்தில் சூரிய பகவானுங்க இதுதான் பாருங்கள். மத்தியத்தில் சூரிய பகவானை கணக்கெடுத்திங்கன்னா திருச்சி, கரூர் இந்த இதுக்குள்பட்டதான் நடுநிலையானது சூரிய பகவானுடைய ஆட்சி. இது நீங்கள் உள்ளூர்லேயே இருக்கலாம். நீங்கள் கரூராக இருந்தால் திருச்சி இந்த லோக்கலுக்குள்ளே இருக்கிற எல்லா மக்களும் அப்போ சூரியன் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருக்கார் அப்படின்னா ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த லோக்கல்லே நீங்கள் பிழைக்கிற வழி வருமானத்தை தேடிக்கலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி செவ்வாயும் பார்த்துக்கணும். உங்கள் லக்கணத்தில் செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னா நீங்கள் கன்னியாகுமரி தெற்கோட தென் மாவட்டத்துக்கு கூட போகலாம். போனீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு. அதான் பாருங்கள், 6ஆம் இடம் 10ஆம் இடம் செவ்வாய் உங்கள் லக்கணத்தில் நல்லா இருந்தாருன்னு வச்சுங்க. செவ்வாய் எங்கே இருக்க? தெற்கு பக்கம் இருக்கார். அப்போ நீங்கள் தெற்க போகலாம், மதுரை போகலாம். இந்த சைடு மதுரை சைடு போகாமல் கன்னியாகுமரி வரைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு வேலை தேடிக்கலாம். அந்த மாதிரி பொழப்பு தேடி போனீங்கன்னா, வருமானத்துக்கு அதெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். இந்த கன்னியாகுமரி சபரி தெற்கு இருக்கிற சைடு பூராமே எல்லாமே வடக்கு தானே வர்றாங்க. தொழில் பண்ணுறது, விவசாயம் சம்மந்தப்பட்டது பூராமே ஹோட்டல் கடை பண்ண வச்சுக்கிறவங்க பூராமே தெற்கிருந்து வரவங்க தான். அது மாதிரி வந்து உங்கள் 9 நவக்கிரகத்தில் உங்கள் லக்னாதிபதி 6 10 கூட எப்படி இருக்காரோ அதை நாடி நீங்கள் போனீங்கன்னா இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த பிரபஞ்சம், இந்த பஞ்சபூத நவக்கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாதகம் பார்க்க 95 14 77 10 74 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன்.